நடுவர் தமிழறிஞர் அவர்களே, இரண்டு அணிகளையும் சார்ந்த அறிஞர் பெருமக்களே, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய பெருமைக்குரிய ஐயா ராமராஜன் அவர்களே, ராசை மண்ணின் சொந்தங்களே,
சொந்தங்களே,
கூமாப்பட்டியின் சொந்தங்களே,
ம்
பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்க ரொம்ப வருஷமா இந்த ஊருக்கு வந்திருக்கிறோம் ஐயா தலைமையில. ஆனா பக்தி உணர்வோடு இத்தனை பெரிய கூட்டத்தை முதல் முறையாக இப்போதுதான் இங்கே பார்க்கிறோம். வேட்டிக்கு ஒரு ராமராஜ் அப்படின்னா விநாயகருக்கு ஒரு ராமராஜன்.
ம்
அந்த அளவுக்கு இந்த பகுதியை ஆன்மீக பூமியாக மாற்றி அன்னதான பூமியாகவும் மாற்றி இருக்கிறார். சுத்தி எல்லா இடத்துலையும் உணவு இது எல்லாமே இருக்கு. இந்த நேரத்துல கவிதா ஜவஹர் அவர்களை வந்து மறுப்பது கஷ்டம். ஏன்னா நிறைய பேர் அவங்க வரும்போது கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க. எந்த ஊரை கேட்டாலும் எங்க ஊருன்றாங்க. ஆனா ஒரிஜினலா கோவில் ஊர் தான் எங்க ஊருன்னு சொல்லுவாங்க. ராஜபாளையம், கூமாப்பட்டி இப்படி போயிட்டே இருக்கு. மதுரைக்கு வந்தாலும் இது எங்க ஊருன்னு தான் சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா, ஒரு பேச்சு ஜெயிக்கணும்னா ஐயா அடிக்கடி சொல்லுவாரு, கடவுளோட அருள் வேணும், அடுத்தது இந்த மைக்கு நல்லா இருக்கணும், அதை விட முக்கியம் நீங்க நல்லா இருக்கணும்னு.
ம்
ஒரு பேச்சு ஜெயிப்பதற்கு நாம முக்கியம் இல்லை, நம் கையில் அது இல்லை. இவ்வளவு பெரிய கூட்டத்தின் கையில் இருக்கிறது என்றால் வாழ்க்கை ஜெயிப்பதற்கும் பிறர் கையில் தான் நாம் வாழ்க்கையை ஒப்படைக்க வேண்டும். அதுதான் உண்மை. இதுல நிறைய செய்தி சொல்லியிருக்கிறாங்க. இந்த கூமாப்பட்டி பையனுக்கு கூட ஆடுறதுக்கு ஒரு பொண்ணு கிடைச்சிருச்சா? ஒவ்வொருத்தருக்கு எப்படியெல்லாம் யோகம் வருது. அவர் அங்கிருந்து, அம்மா எனக்கு வீடு இருக்குமா, கூட ஆட பொண்ணு இருக்குமா. இப்ப அம்மா சந்தோஷமா இருக்குமா வருத்தமா இருக்குமா?
இல்ல இல்ல, நல்ல அம்மா. அதே இனிமே உன் வாழ்க்கை உன் கையில கிடையாது. சொல்லுமா சொல்லாதா? என்னம்மா நீங்க என்னென்ன கேள்வி? நாற்பது பிள்ளைகளுக்கு சொல்லித் தர்றீங்களே ஆசிரியர்களே, ஒருத்தன் தானே நல்லா படிக்கிறான்னு கவிதா கேட்டாங்க. அதை கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அப்புறம் ஏன் நீங்க நல்ல பள்ளிக்கூடம் பார்த்து சேர்க்குறீங்க? இப்ப நம்ம பிள்ளை தான் நம்பர் ஒன் பிள்ளைன்னு உங்களுக்கு பிறந்தோடனே தெரியும். எதுக்கு ராஜகுமார் மாதிரி ஒரு ஆங்கில ஆசிரியரை தேடி சேர்க்குறீங்க? இல்லைங்க, உங்க பிள்ளை தான் ரொம்ப புத்திசாலி தானே, எங்க வேணாலும் சேர்க்கலாம்ல. அட்டை பள்ளிக்கூடம், தட்டி பள்ளிக்கூடம், கூரை இல்லாத பள்ளிக்கூடம் சேர்க்கலாம்ல. இருக்கிறதுலே எம்எல்ஏ சிபாரிசு வாங்கி, எம்இ சிபாரிசு வாங்கி நல்ல பள்ளிக்கூடம் நல்ல வாத்தியாருன்னு ஏன் சேர்க்குறீங்க? உங்க வாழ்க்கை தான் உங்க கையில தானே. அம்மாவை அப்பாவை தான் கீழே விழுந்தா அம்மா வந்து தூக்குவாங்களாம், அப்பா வந்து டேய் எந்திரடா, உன் கையில நீயே ஊனி எந்திரடான்னு சொல்லுவாங்களாம். பாத்தீங்களா? அவன் கைய அவன் ஊனி எந்திரிக்கிறதுக்கே அப்பான்னு ஒருத்தர் சொல்ல வேண்டி இருக்கிறது. இத நான் சொல்லல, சொன்னது கவிதா ஜவஹர், ராசையின் பெண். இந்த கதைகளை எங்க இருந்துயா கண்டுபிடிக்கிறீங்க? எல்லாரும் கதை சொல்றீங்க. இப்ப ஞானிக்கு முன்னாடி ஒரு பய போய் வேலையத்தவன் அவருக்கு பட்டாம்பூச்சியை பிடிச்சி வச்சுக்கிட்டானா. அந்த பட்டாம்பூச்சியை யார் கையில்னு கேட்டாராம். அவர் உடனே உன் கையில தான் இருக்குன்னாராம். எது? பட்டாம்பூச்சி உயிரோடு இருக்கிறது. இப்ப இந்த பட்டாம்பூச்சியோடைய உயிர் யார் கையில இருக்கிறது? நீங்க சொல்லுங்க ஐயா. நான் சொல்லல, அந்த கதை அவங்க தான் சொன்னாங்க. இந்த பட்டாம்பூச்சியோட உயிர் யார் கையில இருக்குது? அது என்னையா பாவம் பண்ணுச்சு? ஞானிக்கு இவனுக்கு வந்த சண்டைக்கு இந்த பட்டாம்பூச்சி என்ன பண்ணுச்சு? அது பாட்டுக்கு பறந்துக்கிட்டு இருந்துச்சு, அது பாட்டுக்கு தேன் குடிச்சது. அந்த பட்டாம்பூச்சி கை இப்ப அந்த உள்ளுக்குள்ள இருந்து யோசிக்குது, அடே நான் யாரு, நான் இருப்பனா இல்லையா, நாளைக்கு நான் பறப்பனா, சொல்லுதா இல்லையா? இந்த கதையை ஏமா நீங்க கொண்டு வந்தீங்க? உங்க ஊர்ல என்ன வேணாலும் பேசிடுறதாமா? அதெல்லாத்தையும் விடுங்க. ஒரு வயல்ல நெல் போட்டிருக்காங்க ஐயா. அங்க அம்மா குருவி, குட்டி குருவி அதெல்லாம் பேசுது. இதெல்லாம் நம்பணும். ஏன்னா ராஜபாளையத்துல குருவிகள் எல்லாம் பேசும். அந்த மொழி வந்து கவிதா ஜவஹருக்கு தெரியும். அது என்ன மொழின்னு நீங்க போறப்ப பாத்துக்கோங்க. அதுல அவன் வந்து நாளைக்கு பண்றேன் இன்னைக்கு பண்றேன்னு சொல்லிட்டு கடைசியில நாளைக்கு நாங்களே வந்து அறுவடை செய்வோம் அப்படின்னு உடனே இந்த குருவி சொல்லிச்சா நம்மெல்லாம் போயிருவோம்னு சொல்லிச்சான். இப்ப என்னோட முதல் கேள்வி என்னன்னா, குருவிகள் எங்கேயாவது நெல்லுக்குள்ள கூடு கட்டுதா?
இல்லை,
இல்லைங்க, இவ்வளவு பேர் இருக்கீங்க, கீழே இருக்காது, எப்பவுமே மேலதான் இருக்கும். அதுவும் சிட்டுக்குருவினா மரத்துலதான் இருக்கும். நெல்லுல கொத்தி திங்கும், கூடு கட்டாது. என்னம்மா தானம்மா உண்மை? நீங்க குருவியை பார்த்துருக்கீங்களாம்மா?
அதெல்லாம் நாங்கள் தொலை ரொம்ப தொலைவுக்கு வந்துட்டோமுங்க, நீங்கள் மேலே போங்க.
குருவி பேசுறத கேட்டிருக்கீங்களாம்மா? என்னம்மா அது? கவிதா ஜவஹர் அவர்கள் சிறந்த பேச்சாளர், ரொம்ப நல்ல பேச்சாளர். அவங்க பேட்டியெல்லாம் நீங்க பாருங்க. நான் ஒரு சாதாரண கிராமத்துல இருந்தேன், கிராமத்துல இருந்து வந்திருக்கேன். நான் இன்னைக்கு இந்த தூரம் வந்திருக்கிறேன்னா அதுக்கு முதல் காரணம் என் கணவர். சொன்னீங்களா இல்லையாம்மா?
ம் ம்
நீங்க எல்லாம் பேட்டி நான் பொய் சொல்லலைங்க, அவங்க வாக்குமூலத்தை நானே சொல்றேன்.
அவர் இங்கே இருக்காருயா, கலவரத்தை உண்டாக்கிறாதீங்க.
அவர் தான், அவரைத்தான் முதல்ல சொல்லுவாங்க. என்னோட வெற்றிக்கு காரணம் அவர் கொடுக்கிற உற்சாகமும் ஊக்கமும் ஒத்துழைப்பும்.
ம், உண்மைதான்.
சொன்னாங்களா இல்லையா?
ம்
அடுத்தது பேராசிரியர் சாலமன் பாப்பையா ஐயா மாதிரி, ஐயா சுகி சிவம் மாதிரி இருக்கிற பெரியவர்களின் ஆதரவு. எங்கேயாவது நான் நல்லா பேசினதுனாலதான் இந்த அளவுக்கு வளர்ந்தேன்னு சொன்னாங்களா? டேய், நீங்க தான் பார்த்து சொல்லணும். இதுக்கு மேல நான் என்ன சொல்றது? பெரியாரை துணைக்கோடல்னு ஒரு அதிகாரம் இருக்கு திருக்குறள்ல.
ம்
அது எதுக்கு இருக்கு? ஏ, நீ மன்னனாக இருந்தாலும் நாலு கற்றவர்கள் அருகிலே அமர்த்தி அவர்களிடம் நீ ஏதாவது ஆலோசனை பெற்று கற்றுக்கொள் சொல்லியிருக்காங்களா இல்லையா? இப்போ மற்றவர்களின் உதவி தேவை. சார், நான் மட்டும் ஒரு பேங்க் வேலைக்காரனா சாதாரணமா இருந்திருந்தேன்னா இவ்வளவு காலம் பேச்சாளரா இருந்திருக்க முடியுமா? ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, நீங்கள் படிக்கிற புத்தகங்களும் நீங்கள் சந்திக்கிற மனிதர்களும் தான் உங்களை வாழ்க்கையில் இன்னொரு உயரத்துக்கு எடுத்து செல்கிறார்கள். ஐயாவை நான் சந்திக்கலைன்னா நான் பேச்சாளரா வந்திருப்பேனா? நான் என் கையையே ஊனி எந்திரிச்சேன். எங்க அப்பாவும் தான் சொன்னாரு, உன் கையை ஊனி எந்திரின்னு. எந்திரிச்சு அங்கனே தான் சுத்திக்கிட்டு இருந்தேன். நானே எங்க அப்பாவுமா, எப்பா என் கையை நான் ஊன்றேன், உன் கையை நீ ஊன்று, ரெண்டு பேரும் ஒரே இடத்துலதான் ஊனணும். வாழ்க்கையில மேல வரணும்னா நாலு பேரை சந்திக்கணும், மற்றவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளணும். இது தெரியாம இங்க இருந்து வந்து அவர் இந்த கோயம்புத்தூர்ல இருந்து தனபால்னு ஒரு நல்ல நாராக நம்பிக்கையோட இருந்தால் பூவெல்லாம் வந்து ஒட்டிக்குமா. இதெல்லாம் இந்த சின்ன பிள்ளைகளை உட்கார வச்சு பேசுறது. இனிமே நீங்க வீட்டுல பூ கட்டணும்னா மல்லிகைப்பூ வாங்கி வச்சிருங்க, நல்ல நாரை பக்கத்துல வைங்க, வச்சுட்டு பார்த்துக்கிட்டே இருங்க, எல்லாம் வந்து ஒட்டிக்கும், தலையில வச்சுட்டு போயிடலாம். ஏங்க அவன் பழமொழிய சொல்லியிருக்கா, பூவோடு சேர்ந்த நாரும் மல் மனம் பெறும். நாறு நல்லா இருந்து பிரயோஜனம் இல்லை, பூவோட சேரணும். இதுதான் பிறர் கையில்.
அப்புறம் சச்சின் டெண்டுல்கர், அம்பானி கடல்ல குதிச்சதை தம்பியே சொல்லிட்டார். அம்பானி அவர் கடல்ல குதிச்சாரு. இப்ப அவர் மகன் அனில் அம்பானி வீட்டுல சிபிஐ குதிச்சிருக்கு. ரெண்டாயிரம் கோடி எங்க போச்சு தெரியல. அதுலயே ரெண்டு பிள்ளைங்கள முகேஷ் அம்பானி நல்லா இருக்காரு. அவர் பையனுக்கு தாறுமாற செலவு பண்ணி கல்யாணம் பண்ணாரு. கூட பிறந்தவன் அண்ணங்காரன்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரம் கோடி எங்க போச்சுன்னு தெரியலன்னு சிபிஐ உள்ள புகுந்துருக்கு. அவரு அவங்க அப்பா கடல்ல குதிச்சது மீன் பிடிச்சதெல்லாம் பார்த்திருப்பாருல, பார்த்திருப்பாரு இல்லையாங்க? அது மட்டும் செய்யலையங்க, என்னாச்சு சொல்ற. அதை விட இன்னொன்னு, இந்த பில் கிளின்டன் கதை சொன்னார் பாருங்க, இது எல்லாரும் சொல்றாங்க ஐயா. அதாவது எனக்கு தெரியலங்க இந்த மாதிரி சொல்றது. ஒரு மனைவி உட்கார்ந்துருந்தாங்களாம், பில் கிளின்டனும் அவர் மனைவியும் போய் பெட்ரோல் போட்டாங்களாம். சார் முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, அமெரிக்க ஜனா